போது மதிய நேரம் வராதிய.
சரி மச்சான்.
ஒரு சர்பத்து போட்டே 80 வாட்டில் காலியாயிரும்.
அப்படிலாம் சாப்பிட மாட்டேன்
இவன் எலுமிச்சை பழத்தை 8 தும்ப விளையாடா. இந்த கொடிக்கோளம் சீமைக்கு வந்ததுக்கு மலச்சாமி 18ஆம் படி கருப்பு உன் எல்லையில நான் கல்யாணம் ஆக போகுது, தங்கச்சி குழுவாளின்ட்டேன். என்ன குடும்பப்படுத்த காத்திருக்காங்களோ
மச்சான். என் தங்கச்சி குழுவாளி வந்துருச்சு. குழுவாளி மச்சான். என்ன மச்சான்?
இந்த வெடிமருந்து காலை எங்கனே பார்த்துருக்கேனே மச்சான்.
கேரளா பிகர்லாம் அப்படித்தான் இருக்கும்
அதே சுருங்கி போன பாவாடை, அதே வளைஞ்ச நட்டுவாக்காளி காலு, அதே கீர்ண நகம். அஜய்
மச்சான்.
எத்தனை பேர்த்த கொல்றதுக்கு தெரியலோ நான் தெரியல. அஜய் உன் தங்கச்சி ஹேர் ஏன் செம்போட்டை அடிச்சிருக்கு?
மச்சான் பியூட்டி பார்லர் போயிட்டு வந்துச்சு.
ஓ, இப்போதான் என் காலேஜ் விட்டு வர்றாங்களா?
ம், ஆமா,
தங்கச்சி பேசுவாங்களா? அவங்க வாய்ஸை கேட்கலாமா?
நல்லா பாடுவாங்க
ஏன்னா நான் பொழுது போகாட்டா எனக்கு மண்டை காயும். பேச விட்டே வேடிக்கை பார்க்கணே. பேச சொல்லுங்க மச்சான்.
தங்கச்சி குழுவாளி.
வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து செக் பண்ணிக்கிறேன். வண்டி எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும் எல்லாம் பார்த்து.
நல்லா நல்லா பேசுறான்.
அண்ணா, எனக்கு வெக்க வெக்கமா இருக்கு.
ஒழுங்கா பேசினாலே முட்டைக்கு திக்கம். இதில் வாங்கிட்டாங்க இந்த அவங்கள பார்த்து பேசுறாங்க. அவன் பூரா அவன் புருஷன்
அவங்க என்ன சிரிக்காம உட்காந்துருக்காங்க,
செவமாடு மாதிரி வந்துட்டாங்களா? நான்
சிரிக்காம உட்காந்துருக்காங்க. பேசுறது புரியலையா
அவங்களுக்கு நம்மளை பார்த்தா அப்படியே பாத்ரூம் கக்கூஸ் மாதிரியே தெரியும்.
அண்ணா? எதுக்கு நான் அண்ணே கூப்பிட்டீங்க?
உன்னை சைட் அடிக்க கூப்பிட்டாருமா?
யார் அண்ணா?
பாட்டு பாடுவாங்களா? பாட சொல்லுங்க மச்சான்.
பாட்டு பாடவா? வெத்தலை வெத்தலை வெத்தலையோ.
போதும் போதும், சுண்ணாம்பை தடவிக்கிறேன். ஒரே தான் கொட்டை பாக்கு போட முடியாது. சீவர் சேர்த்துங்க, சிக்குது பாருங்க.
இன்னும் மறைச்சுக்கண்ணா, எனக்கு வெக்க வெக்கமா இருக்குண்ணா. கொட்டை கொட்டையும் பாக்கும்
வேற பாட்டு பாடு. கொஞ்சம் இருங்க, அலசிட்டு வரேன். ஏ
ராஜாவே சித்தெரும்பு என்ன கடிக்கிட்டான்.
என்ன இவ்வளோ சொரியுது? சிறங்க வச்சு முண்டையா? இருங்க மச்சான், முகத்தை பார்த்துக்கிறேன், கொஞ்சம் தள்ளுங்க. ஏ அங்க போய் தொடரா. அடப்பு ஓவரா இருக்கும் போல, ஊத முடியல கீரை முட்டை. என்ன போயிட்டாங்கண்ணே.
அவன் சீனாக்காரங்களுக்கு என்ன புரிய போகுது?
சீனாவா அவங்க? நான் ஜவராஜ் நிலத்துல பேசிக்கிட்டு.
ஆமா, அப்புறம் தான் சீனா
நேபாளியா? பாவம் நல்ல வயலு.
புலிவாலியோ வந்து முத்தல்லோ
இங்க வாமா.
கைய பிடிக்கணும் சாமி.
அவங்க எதுக்கு போனாங்க தெரியுமா?
தொங்காசு போடவா?
உன் முகத்தை பார்த்துட்டு அவங்க நாட்டு நினப்பு வந்துருச்சு.
போய் பிணைய போறாங்க, பரோட்டாவுக்கு மாவு பிணைய போறாங்க.
அங்கிட்டு போய் கழுத்துறதுக்கு சாகலான்னு போயிட்டு குலக்கேஸ் ஆயிரும் போறேன்.
அண்ணா எனக்கு கல்யாணம் வேணாம் அண்ணா, மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல.
ஏண்டா தங்கம்,
நீ என்ன அண்ணா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
ஏண்டா தங்கம், இப்படி ஒரு மாப்பிள்ளை நீ எந்த சீமையில தேடினாலும் கிடைக்காதுடா.
இப்படி ஒரு கிளியை வளர்த்து குரங்கு வகையில கொடுக்க போறேன்.
அத்தி மடுவுல என்னத்தை கலந்தானோ கப்புன்னு கவுச்சடா. அது என்ன மச்சான் கிடமாடு ஈண்டது.
மச்சான், என் தங்கச்சி அழகு எப்படி இருக்கு மச்சான்? குழுவாளி.
மாட்டுத்தாவணில
ம்.
3 ஒருத்தர் அண்டூருண்டை வைக்கிறவன் போல மாறு இருக்கா. இவளை போய் ஏன்டா ஓடிக்கிட்டு என்னை கொள்றிய? இந்த நாடகம் பார்க்குற ஆம்பளைக்கு இந்த மைசெட்டில் உட்காந்துருக்க ஐயாவுக்கெல்லாம் இந்த பொம்பளாசியே இருக்காது.
ஏன் ஆசையா இருக்குமா?
புதுசாக கல்யாணம் பண்ண ஆளுகள்லாம் பொண்டாட்டியை போய் தொட்டைன்னா இது மூஞ்சிதான் வருந்தா கட்டில கிட்டில் விழுந்து வெட்டிக்கிற போறே. குழுவாளி இருத்தா குழுவாளி, நீங்க எனக்கு ஒரு முறைக்கு சின்னமா வேணும். எங்க அப்பாவை காலி பண்ணி சொத்தை பிரிக்க மாட்டேன், நல்லா இருக்கு. என்னை விட்டுருங்க மேடம்.
என்ன இப்படியெல்லாம் கையெடுத்து கும்பிட்றீங்க? நான் தான் மாட்டேன்டா சொன்னேன் உங்களுக்கு.
ஓ எரச அடிக்குதாடா அந்த ஓட்டப்பொழுக்கு, அதுக்கும் சீத்து சீத்துன்னு. இங்க வாங்க மேடம்.
கோட்டையா இருந்தா உங்களுக்கு பிடிக்காதா?
அது என்னங்க கரையாம்புத்து மாதிரி, இது வேற முட்டை காளானா என்ன? விஜி ஏ மயிர் கீறி விட்டு போலாம் பாக்குறியோ? விஜி இங்க வா, உனக்கு திருக்க கருவாடு வாங்கி வச்சிருக்கேன்.
என்ன மாமா கூப்பிட்டீங்க?
ஆயிரம் தான் இருந்தாலும் நீ உடம்புல திலுக்கு புழுகு இருந்தாலும் நீ எனக்கு இளையதாரம்.
சரி.
ஒரு உலகத்துல MKRுடைய இளையதாரம் இளையதாரம்னு உன்னைய கூப்பிடுவாங்க. இது உங்க அக்கா.
யாரு?
நீ எனக்கு இளையவடியா, இவதே ரவத்தேவடியா.
எது ரவையில ஒரு தேவையாளா?
ரவ
அவ்வ தேவடியாண்டா.
அப்ப இவன் எனக்கு சக்கரத்தியா?
விஜி தங்கச்சி, ஏய் விஜி,
ஐயையோ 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 ஐயையோ.
நாடகத்துக்கு நான் வீட்டுக்கு போய் தூங்க போன ஆளுகள்லாம் நாடகத்துல என்ன முறை இருந்ததான
ஐயோ, நான் இப்படி இருக்கேல ஒரு வத்தக்காரி முண்டையை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? எடுபட்ட பயலா, ஏழாச்சாச்சி பயலா, உன் முகால முள்ள வெட்டி சாத்த ஏண்டி என்கிட்ட இல்லாத உங்ககிட்ட என்னடி?
ஏண்டி ஏ
ஐயோ
காதை அரைச்சா கோழியத்துல சொறி வாங்கிக்கலாம், இதை பிடிச்சி மூங்கி கம்பல் போட்டு
ஐயோ, அவன் நெஞ்சில பம்பரை கட்ட.
பம்பர கண்ணாலே தாட்டைய சுத்தி விட்டாலே
இப்படி ஒரு பொம்பளைய உலகத்திலே வாக்கல.
இது பொம்பளை தானே உண்மையாலுமே.
ஏ
வேலைக்கு நல்லா இருக்கும், அது வேலைக்கு சரியில்லை.
நாம நினப்பு தான் பொழப்பா கெடுக்குது. ஐயா, நான் இங்க இருக்கேன், அவளை போட்டுக்கிட்டு அமுக்குறேன்.
இத பார்த்தா எப்படி தெரியுமா தெரியுது?
குழுவாளி.
இல்ல, இந்த மழை பேஞ்சு ஈரத்துக்கு நட்டுவாக்காளி ரோட்ல தெரியும் பாரு.
ஏ ராதா, ஏன் உன் டேஸ்ட் இவ்வளவு கேவலமா போயிருச்சு?
ஏ நிறுத்து மயிர்மாலை.
நீ பேசும்போது 5 ரூபா தாள 5 ரூபாண்டாளா, 10 ரூபா தாள 10 ரூபாண்டா.
ஆட போடி பொழப்பா தவளை, ஒண்ணும் தெரியாத பாப்பா ராத்திரி 12 மணிக்கு போட்டுக்கிட்டாலும் சிலுக்குன்னு தாழ்ப்பா.
ஒன்னும் தெரியாத பாப்பா 12 மணிக்கு போடல, 1 மணிக்கு போட்டா டாப்பா.
கொடுமை கொடுமனுக்கு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு பேரும் சிங்கு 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 சிங்குனா இருந்துச்சான்.
ஆமா, 7.5 பஸ் முன்னுக்கு பார்த்தா 10.5 பஸ் பின்னாடி போச்சா.
அது போடி உன் மூஞ்ச பார்த்துட்டு அப்படியே வந்துட்டாலும் புல்ல புல்லு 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 புல்லுன்னு பறக்கும்.
ஆமா, மூஞ்சிய பார்த்தாலும் புள்ள புள்ளு புள்ளு புள்ளு.
என் மூஞ்ச ஏண்டி பாக்குற? உன் இதை பாரு போடி.
இதை பாரு, அடைய போட
அது போடி மான கட்டவள, போடி புண்ணாக்குது, போடி நாரவள.
இதை பார்க்கிறேன், இதை பார்க்கிறேன், அதை பார்க்கிறேன். இல்லை ஆளுக்கு ஒரு செல்ஃபி எடுத்து அனுப்பி விடுங்க.
முகரைய பாரு முகரைய. எதுக்குடி அடுத்த புருஷனுக்கு அடையிற?
ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறேன்.
யாரு புருஷன்?
ஏன் புருஷன், ஏன் புருஷன், ஓ புருஷனா?
ஏன் புருஷன்?
என்னடா தண்ணி கிடந்து நல்லா மாதிரி.
வரட்டும், வர வேண்டிய ஆள் வரட்டும்.
தங்கச்சி
பஞ்சாயத்து வைக்கிற அம்மா நாத்தனா இழுத்து வச்சு அறுத்து போடுவேன்.
அறுத்து
கொர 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 வச்சு இழுத்து போடுவேன்.
இவனை சொல்ல
என்ன இந்த ஆளை தூக்கி போட்டு மிதிக்கணும்.
அவதாரித்த உலகம்.
ஏழங்கிளியே
ஜின்ஜின்னா கடிச்சினக்கனாக்கடு ஜின்ஜின்னா கடி ஜின்ஜின்னா ஜின்ஜின்னா கடிச்சினக்கனாக்கடு ஜின்ஜின்னா கடி ஜின்ஜின்னா
சின்ன
ஜின்ஜின்னா கடி ஜின்ஜின்னா. எலேலே கிளியே எலமல வெயிலே அலல பாடும் அன்னமே மயிலே மானே வந்தேனே மாமத்தானே.
சின்ன
ஜின்ஜின்னா கடி ஜின்ஜின்னா ஜின்ஜின்னா கடி ஜின்ஜின்னா கடி ஜின்ஜின்னா.
சின்ன.
பெண்ணொருத்தி மனச பாட்டு படிச்சே ராசா ஒண்ணு கூத்து குலுங்குது ரோசா. தென்னாங்கு பாட்டு படிச்சே ராசா ஒண்ணு பூத்து குலுங்குது ரோசா. பாட்டு குயிலே விளையாடும் மயிலே எடை எடுத்து பாட்டு பாடு குயிலே. பிட்ட குறை சேர்த்திருச்சு என்னில கிளியே இளமான மயிலே பாடோ அன்னமே ஒயிலே. உன்னைய நீ தண்ணி மரோ பொழுது பாரு வீதி எங்கும் உங்களைத்தான் கண்டுபிட்டா உள்ளுக்குள் சூத்தடியா உலகமே இப்போது நான் உன்னை நினைச்சா சேரும போது. ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா சேரும போது. பாட்டு குயிலே மயிலே எடுத்து பாட்டு பாடு குயிலே. பிட்ட போல சேர்த்திருச்சே மயிலே பாடும் அன்னமே மயிலே வழக்குறத்தே நானே வந்தேனே மாமன் தானே. ஜிஞ்சினாக்கர் ஜினக்கனாக்கர் ஜிஞ்சினாக்கர் ஜிஞ்சினா ஜிஞ்சினாக்கர் ஜினக்கனாக்கர் ஜிஞ்சினாக்கர் ஜிஞ்சினா ஜிஞ்சினாக்கர் ஜினக்கனாக்கர் ஜிஞ்சினாக்கர் ஜிஞ்சினா ஜிஞ்சினாக்கர் ஜினக்கனாக்கர் ஜிஞ்சினாக்கர் ஜிஞ்சினா. போடி ஊரை கடுத்த முண்டா.
உன்னை பத்தி ஊருக்குள்ள காட்டு
உன்னை பார்த்து கேட்டு பாருங்க. உன்னை பார்த்தாலே தெரியுது. அடி போடி.
மடு விட்டச்சுனோ
என்ன இங்க ஒரே பிரச்சனையா இருக்கு? அண்ணா வணக்கம்.
உனக்காக அண்ணே கதவாய் ரோமம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ என்னண்ணே?
உன் நாத்தனா வளகாப்பு சொல்ல வந்திருக்கா.
எது? யார் நாத்தா?
நான் கொஞ்ச நாள்ல ஒரு இரும்பு எலி பிறக்க போகுது நமக்கு.
என் தங்கச்சி குழுவாளி மாசமா இருக்கா?
யார் தங்கச்சி?
என் தங்கச்சி
ஓ ஏனே இந்த பிள்ளை தான் உனக்காக அப்பா பார்த்திருக்காரு.
ரத்தத்தை டெஸ்ட் பண்ணும்போது பாசிட்டிவ்னு சொல்லிட்டாங்க.
இந்த பிள்ளை மாசமா இருக்கா?
நான் தான் நாத்துனா.
யார் அது?
குழுவாளி.
நாயெல்லாம் குலைக்குதுன்னு.
ஏம்மா 1/4 கிலோ 100 ரூபாய்ன்னு வித்தாங்க வரும்போது நத்தத்தில்.
என்னது
நான் உனக்காக ஒரு 50 கிராம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இது? என்னது இது?
திருக்கு கருவாடு தொண்டைக்கு நல்லது.
யார் நீங்க?
நான் தாங்க உங்க நாத்தனா.
நாத்தனாக மரியாதை கெட்டு போயிடும்.
ஏன் உங்களுக்கு இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
யார் யாருக்கு நாத்தனா? எப்படி நாத்தனா?
என்னம்மா சொல்லி அது தலையை பார்த்தா சீ மாதிரி.
இது என்ன கால கொடுமை? என்ன மண்டன் அது? மண்டை, அருமையான மண்டை, பணங்கொட்ட மண்டை. நீ எல்லாம் ஒரு பொம்பளை பிள்ளை. பொம்பளை பிள்ளை அழகா என்னது இது? நீ எந்த நாட்டுல இருந்து வந்திருக்க?
Model dress.
எதுக்கு போட்டிருக்க?
மாடல்.
அண்ணன் யாரு நீ யாருன்னு தெரியல. எதை வச்சு நாங்க பொம்பளை பிள்ளைன்னு கண்டுபிடிக்கிறது?
நான் வேணா ஒன்னா காமிக்கிறேன்.
அது காலை பாருவேன்.
நீ காமி, நீ காமி, நான் தீய வச்சு கொளுத்துறேன். நீ எதை காட்டுறிய எல்லாத்தையும் எடுத்துருவாடி.
ஏத்தா
ஐயோ அண்ணே,
காலை பாரத்தா கெடா வெட்டிட்டு காலை வாட்டினது மாதிரி.
ஐயோ அண்ணே, என்னன்னே இந்த காலை பார்த்தா நீ ஆசைப்பட்ட. இது வேற வளகாப்பு லட்சணத்துக்கு முகக்கடையை பாரு.
அதுக்கு நம்ம
ஐயோ என் தங்கச்சி குழுவாளி அழக பாரு.
எப்படின்னு எப்படின்னு இது எப்படி? தங்கச்சி தங்கச்சி கதை கொன்றிய உன்னைய.
ஏத்தா
வாழ்ந்தாலும் உன்னோடத்தான்,
ஐயோ ஒப்பாரி வைக்குதே.
குழுவாளி
நான் செத்தாலும் உன்னோடத்தான்.
ஏ நெஞ்சு கிஞ்செல்லாம் அரைஞ்சிருவேன்.
தங்கச்சி அப்படியே மச்சானுக்கு உதட்டோட உதட்ட ஒரு முத்தத்தை கொடுத்தா
ஐயோ,
ஐயோ அங்க பாரு, போய்.
பார்த்துட்டு நான் ஜீவ சமாதி அடைச்சிடுறேன்டா.
செக்கு கம்பி அதை புடிச்சு நிப்பாட்டுற.
நம்ம திருப்பி லைனை ஆஃப் பண்ண மாதிரி எங்க கொண்டு வைக்கிற?
என்னது இது? என்ன பண்றீங்க எல்லாம் சேர்ந்து?
தங்கச்சி அந்த முத்தம்.
அத்தி
குடும்பம் கட்டு போச்சு. என்னது? என்ன கன்றாவி வச்சிருக்க உள்ள?
ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு 5 ரூபா பம்பரம்.
ஆணிய புடுங்க கூடாது, ஆணி குத்தி புடிச்சு.
தங்கச்சி நேரம் ஆயிடுச்சு, பறைய வரட்டும்,
பரவாயில்ல வந்துட்டே இருக்கு. இதை என்ன பண்ணுவோம்? இதை என்ன பண்ணுவோம்?
எரிச்சிருவான்.
இதை தொடாது, தொடாது. முகரக்கட்டை வரும், முகரக்கட்டை ஏன் தொட நீ? அண்ணே, நாத்தனா மாதிரி பிடிக்கல அண்ணே.
இங்க வந்து பச்சைக்கு மாவு கடையிறான் பாரு.
நீங்க நாத்துனா
ஏ ஏ எந்த ஊரை நாத்தனை அப்படி போட்டு பிணைஞ்சு
நான் தான் நாத்தனா. அண்ணே, என்ன இருந்தாலும் பொம்பளை பிள்ளைனே, பொம்பளை பிள்ளை அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஆசைப்பட்டுதான் கர்ப்பமாக்கி விட்டுட்டேன். கருப்பா இருக்கிற பிள்ளைய கர்ப்பமாக்கி
அது மண்டே நல்லா ஒத்து பாரு, ஊமச்சு கூடு மாதிரியே குழுவாளி.
அதை பார்க்காம எப்படி நீ கர்ப்பமாக்குன?
இதுக்கு புள்ள பிறந்தா எப்படி இருக்கும்?
அண்ணே, புள்ள பிறந்து என்ன அத்தேன்னு கூப்பிடுமா? எப்படி நான் கூப்பிடும்? எப்படி கூப்பிடும்?
இது மல்லாக்க படுத்து கிடக்கு ஆஸ்பத்திரியில். டாக்டர் வந்து நரசோடு அப்படி அமைக்கிட்டே இல்லை விளக்கும்.
புள்ள பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும்.
டாக்டர் நரசை கூப்பிடுவாரு, போய் 2ஆம் நம்பர் ரூம்பில் பிளேடு இருக்கு எடுத்துட்டு வந்தான்னு சொல்லி.
என்னன்னு எதுக்கு?
டாக்டர் கழுத்தை எடுத்து செத்துருவார்.
அட பாவிய,
ஏன்னா இதுக்கு கீரி பூச்சி மாதிரி இருந்தா அது பிறந்து வந்து அது பிள்ளை ஒன்று எப்படி தெரியுமா கூப்பிடும்?
என்ன எப்படி கூப்பிடும்?
மல்லியத்தை
ஐயோ
மல்லியத்தை நான் பள்ளிக்கூடம் போயிட்டு வரேன்.
ஐயோ, பயந்து வருது.
இன்னைக்கு மட்டும் உங்க அண்ணன் சரியான, உங்க அண்ணன் சரியான அவசாரி பையா.
ஒண்ணு எப்படி கூப்பிடும்? அவசாரி
குழுவாளி
இல்ல அவர் அன்னைக்கு மட்டும் என்னைய எப்படி எப்படியோ சொன்னார் தெரியுமா?
புருஷன் என்ன சொல்லிட்டு இருக்க? என்ன சொன்ன?
என்னைய பாட்டெல்லாம் பண்ணார். மடவாழ தொடை இருக்க மத்த ஒண்ணும் அதுல இருக்க.
இதா மொகரகட்டை இது மடவாள
மச்சத்தை தொடிய உரிச்சாலும் தெரியாதடா.
மச்சான், என் தங்கச்சி கிட்ட எங்க உங்களுக்கு மச்சம் பிடிச்சிருக்கு?
தம்பி நீ மூடிட்டு போ, உன் மேல சும்மா காண்டா இருக்கு. இது குழுவாளியா?
சரி, பரவாயில்ல, வந்துட்டே இருக்கு.
ஆமாத்தா.
ஒரே மிரட்டு மிரட்டு மற்ற விவரங்களை விவரமா உள்ள போய் பேசலாம்.
எங்கே
ஆலோலோ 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 சோலோலமே ஆலோலோ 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 சோலோலமே ஆலோலோ. லா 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 லா. சின்ன சின்ன சிட்டிகளா செம்பருத்தி கொடுங்களா. பூசாரி பூசாரி பட்டமிடும் நாட்டுகளா வந்து போறீங்களா. ஆலலோ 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 சோ ஆலலமே சோ ஆலலமே சோ சோ.
ஐயோ, என் தங்கச்சி குழுவாளிக்கு சாமி வந்துருச்சே.
சாமி வந்துருச்சு.
குழுவாளி
துணி துவைக்கும் போது வந்துருச்சு.
என்னமா துணி துவைக்கிறா இல்ல பைப்பில் தண்ணி
வந்தது யாருத்தா? வந்தது யாரு?
வந்தது நோப்பத்தா புருஷன்டா.
என்ன சாமி வருது? நோத்தாவிடி சாமி. இந்த சாமி அது பிடிக்க
சாமி அந்த மாதிரி இப்படி ஆடிச்சு.
நெறிஞ்சு முழு குத்தி பிடிச்சி வழிதாங்க மாறி.
ஓஹோ, சடா பரவாயில்ல. ஒரு நாள் இரண்டாவது கூட்டம் பண்ண விட்டு ஆளுக்கு ஒரு பெருமாள் முருகன் எடுத்து பரவ வேலை சார் போலாமா?
சோ அப்படியா? சோ
முன்னாடி அதான்.
மனுஷனை பிடிங்கிருச்சு பார்த்தியா? என்னுடைய நடிப்புக்காக.
அதான் விஜய்க்கு நல்ல பேரு.
என்ன வருது?
கொடிக்குளத்துல விஜய் வந்து என்ன செஞ்சுன்னு கேட்டா
ஏய், அந்த திறமை ஊருக்கே தெரியுமா? சூப்பரா பண்ணிச்சியா?
ஊருக்கு தெரிஞ்சாலும் நாளைக்கு மதுரை பூரா பேசுவாங்க. கொடிக்குளத்துல திருச்சி விஜயும் ராதாகிருஷ்ணனும் மதுரை புடுங்க.
மச்சான், என் தங்கச்சி வளகாப்பு எங்க வைப்போம்? குழுவாளி.